100 பேருன்னு வச்சுக்கிடுவோம். 100 பேர், 90 பேர் பால் குடிக்கிறான், 90 பேர் கறி திங்கிறான், 90 பேர் முட்டை திங்கிறான், 100 பேர் காய்கறி உணவு திங்கிறான். என் பொருளாதார யாற்ற இருக்குன்னு பாரு. இந்த காய்கறி, முட்டை, பால், கறி, கோழி இதெல்லாம் எங்க இருக்குது? கீரை, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், அரிசி, பருப்பு எங்க இருக்கு? என்கிட்ட தான் இருக்கு. 80 விழுக்காட்டு மக்கள் வாழ்கிற கிராம பகுதியில் வேளாண் பெருங்குடி மக்கள்கிட்ட தான் இருக்குது. நீ ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம் நினைச்சீன்னா 90 விழுக்காட்டு மக்களுக்கு கறி எங்கடா போகும்? நீ அவமானம் நினைச்சனால ஆந்திராவிலிருந்து கறி இங்க இறங்குது, வெளியில இருந்து கறி இறங்குது. நீ கோழி கறி தினம் நீங்கிறீல்ல, கோழி சிக்கன் 65 65 KFC QFC எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? இதை வளர்த்தெடுப்பதாண்டா சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. இதை செய்யாம விட்டுட்டு இங்கிருந்து என்ன பண்றது? உனக்கு ஒரு மனநோய் இருக்கு. ஆடு மாடு மேய்க்கிறது அசிங்கம் நினைக்கிறேன். ஆடு மாடு மேய்க்கிறது தேசிய தொழில், அரசாங்க வேலை என்று ஆகிட்டா அவன் நீட்டா போவான். ஆடு மாடு மேய்க்கிறான், வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆமா, என்ன சிரிக்கிற? டென்மார்க்குக்கு போவோம். டென்மார்க்குக்கு டேய், நாடே ஆடு மாடு தான் மேய்க்குது. நாடே, அந்த நாட்டுல வேற தொழிலே கிடையாது. ஆடு மாடு மேய்த்தல் தான், பால் உற்பத்தி, அதை மட்டும் வித்தே பெரிய பணக்கார நாடா இருக்கு. இங்க எல்லாம் இருக்கு. ஆடு இருக்கு, மாடு இருக்கு, கோழி இருக்கு, மீன் இருக்கு, கடல் இருக்கு, கனிம வளங்கள் இருக்கு, காடு இருக்கு, மலை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா மக்கள் தெருவோடு திருவோடு ஏந்தி தெருவோடு நிக்கிறான் பிச்சையா. எல்லா வளங்களும் இருந்து இலவசங்களுக்கு ஏங்கி நிக்கிற எனது மக்கள் கால கொடுமை. அதான் கொடுமை. இது யாரு இதெல்லாம் கேட்கறது? யாரு சரி செய்யுது? நீங்க செய்யாம நான் செய்யாம யார் செய்வா? வானத்திலிருந்து எவர் இறங்கி வருவாரா?